Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். மேடத்தோட தங்கச்சி கால் பண்ணிட்டாங்க, குமார் கொஞ்சம் ஸ்கூலுக்கு வான்ட்டு. இப்போ கால் பண்ணல, மணி ஒரு 9:15 கால் பண்ணாங்க. அந்த டைமில் என் காரும் பையன் காரும் கழுவின்னு இருந்தேன். பார்த்தா ஃபோன் பண்ணி குமார் கொஞ்சம் 10:15க்கா என்னுடைய ஸ்கூலுக்கு வா அப்படின்ட்டாங்க. மாமா எங்கன்னா வெளியே போகிறாங்களான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. தெரில மாமா, இப்போதைக்கு மாமா தூங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி கொஞ்சம் வா குமார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. போவோம், போய் எங்கே இட்டுன்னு போக போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சலூன் தான் இட்டுன்னு போவாங்க. இன்றைக்கி வேறு பசங்களுக்கு 1 மணிக்கே ஸ்கூல் முடிஞ்சிடும். அதையும் வேறு போய் வேறு இட்டுன்னு வரணும். இவங்க எத்தனை மணிக்கு அனுப்புவாங்கன்னு தெரில. ஒரு குரோசன் ஒன்று சாப்பிட்டுனே போவோம். ஒரே பதட்டமாக இருக்குது. ஏன் பதட்டமாக இருக்குன்னா, ஒரு அரை மணி நேரமாக அப்படியே பைத்தியம் முச்ச மாதிரி டக்கு டக்குன்னு கார் க்ளீன் பண்ணிட்டு போய் குளிச்சிக்கின்னு இந்த மேடத்தோட தங்கச்சி கூப்பிட்டாங்கன்ட்டு போகிறோம் இல்லையா, அதுதான் பதட்டமாக இருக்குது. கருப்பு கலர் காராக இருக்கவே அந்த காரும் வர திரி திரியாக தெரியுது கழுவுனதுக்கு அப்புறம். அது வேறு பையன் வந்து பார்த்துட்டு என்ன கிராக் போட்டு வச்சுக்கின்னு கேட்பானான்னு தெரில. சரி ஃப்ரெண்ட்ஸ், போய் இட்டுன்னு வருவோம். எனக்கு மைண்டே கொஞ்சம் பிளாக் ஆன மாதிரி இருக்குது. சலூன் தான் இட்டுன்னு வந்திருக்காங்க நான் நினச்ச மாதிரி. இது உள்ள தான் போயிருக்காங்க. இறங்கி போகும்போது குமார் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் உள்ளே போய் பார்க்குறேன். ஆளுங்க அதிகமாக இருந்தாங்கன்னா நான் வந்துடுவேன், ஆளுங்க இல்லைன்னா நான் ஃபோன் பண்ணுறேன், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க கால் பண்ணி, போகலாம். என்ன வாழ்க்கைங்க. இப்போது எங்கள் மேடம் சலூன் இட்டுன்னு வந்திருக்காங்க. காலையில் மேடத்தோட தங்கச்சி, இப்போது எங்கள் மேடம். இப்போ நாங்கள் இந்த அவென்யூஸ் இல்லை இந்த ஸ்கூல் சைடெலாம் போய் நிற்கும் போது 4-5 டிரைவருங்க வந்து நின்று பேசுவோம். பேசும்போது சில டிரைவருங்க சொல்லுவாங்க, எங்கள் மேடம் அங்கே இட்டுன்னு போனாங்க, இங்கே இட்டுன்னு போனாங்கன்னு. ஆனால் என்னால் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா பெரும்பாலும் இந்த சலூனு, அதை விட்டால் இந்த பேஷன் மாலு, அதை விட்டால் எப்படி சொல்கிறது, மேடத்தோட அக்கா தங்கச்சி வீட்டுக்கு எப்பயாவது ஒரு நாள். இப்போ நான் வந்து குவைத்துக்கு வந்து 3 வருஷம் ஆகுது. இந்த 3 வருஷத்தில் 10 முறை தான் சிட்டிக்கு இட்டுன்னு போயிருக்காங்க. 10 முறை கூட நான் அதிகமாக சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு 7 முறை 8 முறை தான் இட்டுன்னு போயிருப்பாங்க. மற்றபடி எங்கேயும் போய் சுற்றாது. அவென்யூஸுக்கு கொஞ்சம் நிறைய டைம் போயிருக்கும். என்ன வாழ்க்கை, இப்படி வாழ்ந்தால் எப்படி தான் ஒரு லைஃப் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சொல்லுங்கள். ரூமுக்கு வந்தாச்சு. நமக்கு லஞ்சு வந்திருக்கு. என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாமா? சாப்பாடு திறந்தா வழக்கம் போல் சிக்கன் சாப்பாடு, குழம்பு, மீன் குழம்பு மாரி ஏதோ ஒன்று இருக்குது, பார்ப்போம். மீன் குழம்பு மாரி எதுவும் இல்லை, மீன் குழம்பே தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ செஞ்சு உரிச்சு பார்ப்போம். Chase friends.
நல்லா தான் இருக்குது. செம்மையாக இருக்குது. அடித்து நாக் அவுட் பண்ணுவோம். வேலை கொஞ்சம் அதிகமாக போயின்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்க முடியல. என்னடா வேலை அதிகமாக போயின்னு இருக்குன்னு கேட்டால், இன்றைக்கி வீக்கெண்டு. வெளிநாடு வீக்கெண்டுனாலே எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போய் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பசங்க எல்லாம் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவோம். அதுமாரி தான் நானும் மணி ஒரு 6 மணிலேருந்தே சுற்றினே தான் இருக்கிறேன். 6 மணியா? 6 மணி ஆகிட்டு இருக்கேன். 6 மணிலேருந்து இப்போ மணி 8 மணி ஆகுது. நமக்கு சாப்பாடு வாங்க வந்திருக்கேன். சாப்பாடு என்ன வாங்க போகிறேன்னா, ஆட்டுக்கால் பாயா சாப்பிட்லான்னு ஒரு ஆசை, அதான் இருக்குதா இல்லையான்னு பார்க்க வந்திருக்கேன். இப்போ நான் சென்னையில் இருக்கேன். ஒரு ஆந்திரா ஹோட்டலில் ஏற்கனவே ஒரு டைம் வாங்கின்னு போயிருக்கேன். ஆட்டுக்கால் பாயா கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், வாங்கின்னு வந்திருக்கேன். ஒரு தினாருக்கு வாங்கின்னு வந்தேன். நல்லா நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்கானுங்க. நாலே கால் தான் இருக்குது, அது கொட்டுவோம். ஆரம்பத்தில் பார்க்கும்போது நாலு கால் மாரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எத்தனை கால் இருக்குதுன்னு. நல்லா வெந்திருக்கு, அப்படியே பிசு பிசுன்னு ஒட்டுது எடுக்கும் போதே. இதுக்கு சைடிஷு சப்பாத்தி வாங்கின்னு வந்தேன். சாரி, இவங்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன். பரோட்டா, கொஞ்சம் பரோட்டா பிச்சு பாயாவை பிச்சு சாப்பிட்லாம். Cheers friends. தரமாக இருக்குது, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆந்திரா ஹோட்டல் ஆந்திரா ஹோட்டலு தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ரசித்து ருசித்து சாப்பிட்டு வரேன். பக்காவாக ஆட்டுக்கால் பாயா சாப்பிட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் உங்ககிட்ட சாரி தான் சொல்லணும். ஏன்னா என்ன தான் வீடியோ எடுத்தேன் இன்றைக்கி, என்ன தான் பண்ணேன்னு எனக்கே ஒரு குழப்பமாக இருக்குது. காலையில் மேடத்தோட தங்கச்சி கொடுத்த டென்ஷனு இன்னமும் மைண்ட் அப்படியே பிளாக் ஆகியே நிற்கிது, ஃப்ரீ ஆகலை. என்னவே மேடம் வீட்டுக்கு வர எப்படி இருந்தாலும் ஒரு 12 மணி ஆகிடும். 12 மணி தான் போயிட்டுன்னு வருவேன். அது வரைக்கும் என்ன பண்ணுறது? எடுத்து இந்த வீடியோவை ஒட்டி அப்லோட் பண்ணிவிட்டு படுத்து தூங்குவோம். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், thank you.